அண்மை செய்தி. சென்னையில் விளம்பர திமுக அரசை கண்டித்து ஊராட்சி செயலாளர்கள் 12வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சியை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்க வலியுறுத்தி ஊராட்சி செயலாளர்கள் 12வது நாளாக சென்னையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சென்னையில் விளம்பர திமுக அரசை கண்டித்து ஊராட்சி செயலாளர்கள் 12வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான நேரலை தகவல்களை தருகிறார் செய்தியாளர் கவினா. கவினா, தற்போது சென்னையில 12வது நாளாக ஊராட்சி செயலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களின் முக்கிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது?
சென்னையில் 12வது நாளாக ஊராட்சி செயலாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், அரசு அறிவித்திருந்த ஓய்வூதிய அரசாணையை உடனே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஒரே கோரிக்கையை முன்வைத்து chennai பனகல் மாளிகை முன்பாக அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். மேலும் போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை மிரட்டும் விதமாக தமிழக அரசு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்க கோரி போராட்டம் நடத்தி வரும் தங்களை பணியிடம் நீக்கம், பணியிட மாறுதல் அளித்து தமிழக அரசு மிரட்டுவதாக ஊராட்சி செயலாளர்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். மேலும் 2018ஆம் ஆண்டு முதல் காலம் வரை ஊதியத்தில் பணியாற்றி வரும் ஊராட்சி செயலாளர் கடந்த ஜனவரி மாதம் தமிழக அரசு அறிவித்திருந்த உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை சேர்க்கவில்லை என கூறி 12வது நாளாக தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். அந்த போராட்டமானது சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகே நடைபெற்று வந்தது. நேற்றைய தினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக நடைபெற்றது. அதன் பிறகாக காவலர்கள் அவர்களை கைது செய்து பிறகு மாலையில் விடுவித்தார்கள். மேலும் தொடர்ந்து தமிழக அரசு போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை மிரட்டும் விதமாக பணியிடை நீக்கம் செய்வதும் பணி மாறுதல் செய்வதும் இருப்பதாக ஓய்வூதிய செயலாளர்கள் வருத்தம் தெரிவித்து வருகிறார்கள். தங்களை ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்கும் வரை போராட்டம் ஓயாது என்றும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள்.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி கவினா.